நம்ம கவசம் அணிஞ்சிருக்கோம்னு சொன்னால் அந்த வாள் தான் முறிஞ்சு ஓடிரும், ஈட்டி தான் தெரிச்சு ஓடிரும், நம்மளை தாக்கவே தாக்க. அதே மாதிரி இந்த ஆனந்த அனுபவங்கக்கூடிய கவசம் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஒன்றுமே பண்ணாது. அதுக்கப்புறம் நமக்கே தெரியுது, இந்த ஆனந்த அனுபவத்திலிருந்து விடுபட்டால் ஒழிய நம்ம வந்து உடல்நிலையை காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு வர வேண்டிய ஆகிப்போச்சு. எந்த பெரிய தலை போகிற பிரச்சனை கூட முன்னால் ஒன்றுமே நம்ம ஒன்றுமே பண்ணாது. இப்போ ஒரு சர்வசாதாரண ஒரு சுண்டக்காய் மாதிரி பிரச்சனை கூட நம்மளை வந்து மனசை கஷ்டப்படுத்துது. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும், எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளாக அந்த தியானத்தை இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. ரமணாசிரமம் எங்கேயோ போயிட்டு நாங்கள் ஒரு ட்ரெயினில் திரும்பிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம நண்பர்களாக திரும்பிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வர்ற வழியில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நிறையா ஒரு ட்ரெயினில் கிறிஸ்டின்ஸாக வந்து ஏறி உட்காந்தாங்க. எல்லாருமே ஏதோ ரிட்ரீட் மாதிரி எங்கேயோ போயிருந்துருக்குறாங்க. ராத்திரி முழுசும் ஜெபம் பண்ணி என்னதோ பண்ணி தூக்க கலக்கத்தோடு தான் வந்து உட்காந்துருந்தாங்க. கையில் ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு பைபிள். எல்லாரும் நல்லா தூங்கி தூங்கி தான் வழியிறாங்க. இருந்தாலும் பைபிளை திறந்து திறந்து பார்த்துக்கிட்டுறாங்க, அப்புறம் தூங்கி வழியிறாங்க. இப்போ அவங்கள பார்த்தோன்னா எங்களை பார்த்த மாதிரி தான் எங்களுக்கு இருந்து. ஏன்னா எங்களுக்குமே வந்து என்னென்னு சொன்னால் அவ்வளோ ஒரு வேகம், ஏதோ அடையணும் அடையணும் சாதிக்கணும்னு சொல்லி. ஆனால் இருந்தாலும் என்ன இவ்வளோ தான் முடியும், முடிஞ்ச அளவில் முயற்சி பண்ணி பார்க்குறோம். ஆனால் இருந்தாலும் நடக்கலை. அதே மாதிரி தியானத்தை கைவிடவும் முடியல, தியானத்தை பண்ணினாலும் அதுக்கு மேலே ப்ரொசீட் பண்ண முடியல. என்ன பண்ணணுன்னே தெரில. என்ன பண்ணினாலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு இது கிடைக்குது, ரிசல்ட் கிடைக்குது. பிறகு பார்த்தாங்கன்னு சொன்னால் பிறகு அந்த இது பழையபடி அந்த புறப்பட்ட இடத்துக்கே வந்த மாதிரி ஆயிடுது. அப்போ இது எவ்வளோ நாள் தான் பண்ணணும், அது நிரந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன தான் பண்ணணுன்னே ஒன்றுமே தெரில. பிறகு அடுத்தாப்புல என்னாச்சுன்னு சொல்லி சொன்னால், ஒரு என்னுடைய ஒரு 29 வயசுக்கு 29 வருஷம் முயற்சி, 18 வயசில் ஆரம்பிக்கிறோம், 47 வயசு ஆகிப்போச்சு. 47வது வயசில் என்னாச்சுன்னு சொன்னால், அந்த எந்த அனுபவத்தை தேடணுமோ, ஒரு நிரந்தரமான ஒரு ஆனந்த அனுபவம் நமக்கு வேணும், ஒரு பரவச நிலையில் இருக்கணுங்கிற ஒரு ஆனந்த அனுபவத்தை தேடி முயற்சி, எந்த அளவுக்கு முயற்சி பண்ணோமோ, எவ்வளோ தீவிரமாக முயற்சி பண்ணோமோ, அந்த அனுபவம் எனக்கு வந்து என்னுடைய 47வது வயசில் கிடச்சிது. 29 வயசு, 29 வருஷம் முயற்சிக்கு அப்புறம் என்னுடைய 47வது வயசில் அந்த அனுபவம் கிடைக்குது. 24 மணி நேரமும் ஆனந்த போதை தான். அந்த ஆனந்த போதை என்னன்னு சொன்னால் அது குறையுதா கூடுதான்னே கண்டுபிடிக்க முடியாத ஏறிக்கிட்டே போகிற மாதிரி தான் தெரியுது, இது இறங்குற மாதிரியே தெரில. 24 மணி நேரமும் ஆனந்த போதை தான். அந்த ஆனந்த போதையில் இருக்கும் பொழுது என்னென்னு சொன்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது.
எவ்வளவு மோசமான சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. ஒரு வாழை வச்சு வெட்டுறோம், ஈட்டி வச்சு குத்துறோம். நம்ம கவசம் அணிஞ்சிருக்கோம்னு சொன்னால் அந்த வாழை தான் முறிஞ்சு ஓடிரும், ஈட்டி தான் தெரிச்சு ஓடிரும், நம்மளை தாக்கவே தாக்க. அதே மாதிரி இந்த ஆனந்த அனுபவங்கக்கூடிய கவசம் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஒன்றுமே பண்ணாது. அப்போ நான் அட்வொகேட்டாக தான் இருந்தேன். நிறைய பிரச்சனைகளை சந்தித்து நிறைய கேஸுகள் அதுகள் என்னெல்லாமோ நிறைய இதுகள் இருக்கத்தான் செய்யும். எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்மளை ஒன்றுமே பண்ணாது. எல்லாமே வந்து அது பாட்டுக்கு வந்து தெரிச்சு ஓடுற மாதிரி ஓடிடும். அது நம்மளை உள்ள ஒன்றுமே இறங்காது. நம்ம ஒரு ஆனந்த அனுபவங்கக்கூடிய கவசத்தில் அப்படி உட்காந்துருக்கோம். இப்போ எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்போ நமக்கு வந்து எதை அடையணும்னு நினச்சோமோ அதை அடைஞ்சாச்சு, இவ்வளோதான். எல்லா ஞானம்னா என்ன, உண்மையிலே அவ்வளோ சிறப்பான எண்ணால அது சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நமக்கே திருப்தியாக இருக்குது. நம் நண்பர்களை எத்தனை பேரும் ஒத்துக்கிட்டாங்க, இதுதான் ஞானம்ங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு விரோதமாக எந்த கருத்துக்களையுமே பார்க்க முடியலை. எல்லாமே இதுதான் மீன் பண்ணுற மாதிரி இருக்குது, எல்லாமே இதுதான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஞானிகள் சொல்கிறது இதுதான் சொல்கிறாங்க, நண்பர்களும் அதை ஒத்துக்கிடுறாங்க. நமக்கும் மன திருப்தியாக இருக்குது, முழு மனசோடு நம்ம இதை ஏற்றுக்கிட்டோம். அப்போ ஞானம் அடைஞ்சதில் எந்த சந்தேகமுமே இல்லை. இப்போ அந்த நிலையில் தான் நான் வந்து ஒரு நூல் எழுதியிருந்தேன், அனுஷ்டான ஆன்மீகங்கிற தலைப்பு. நமக்கு என்னென்னலாம் முயற்சி பண்ணோம், என்னென்ன அனுபவங்கள்லாம் கிடச்சிதுங்கிறத ஒரு விளக்கமாக எழுதுகிற ஒரு நூல் தான் அனுஷ்டான ஆன்மீகங்கிறது. ஒரு பெரிய நூல் அது. அது இப்போ அதை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கிறோம். ஒரு புக்குக்கு பேர் தியானம்ங்கிற தலைப்பில் போட்டிருக்கிறோம். இன்னொரு புக்கில் வந்து நீயே மெய்ப்பொருள்ங்கிற மாதிரி இன்னொரு பொருள் புக்கு. ரெண்டு புக்கும் சேர்ந்தது அந்த நேரத்தில் அனுஷ்டான ஆன்மீகங்கிற ஒரு புக்கில் போட்டிருந்தோம். இந்த ஆனந்த அனுபவம் நாளுக்கு நாளாக கூடிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட என்னன்னு சொன்னால் ஒரு வருஷம் ஆயிட்டு. ஒரு வருஷம் 24 மணி நேரம் நீங்கள் எப்போ எழும்புனிலேருந்து படுத்தாலும் தூங்கிட்டு இருந்து போய் எழும்பும்போது கூட அந்த ஆனந்த அனுபவம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு 6 மாதம் கழித்து சில பிரச்சனைகள் கொஞ்சம் ஆரம்பிச்சுது. பசிங்கிறது இருக்காது. சரி, ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஒரு சரியான உடம்பு சரியில்லையோங்கிற மாதிரி சில ஃபீலிங் கொஞ்சம் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சு. இப்போ மெடிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தாங்கன்னா எல்லாமே நார்மலாக இருக்குது, எதுலேயுமே எந்த குறையுமே இல்லை. அப்போ ஒரு ஹீலர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் ஏதாவது ஹீல் பண்ண முடியுமான்னு சொல்லி போய் பார்த்தா அவர் உடம்பெல்லாம் பார்த்துட்டு உங்கள் உடம்பு முழுசும் ஒரே எனர்ஜியாக இருக்குதுன்னாரு. அது அவர் சொல்லாமலே நமக்கே தெரியுது உடம்பு முழுசும் எனர்ஜியாக தான் இருக்குது. ஆனால் நாளுக்கு நாள் என்னென்னு சொன்னால் அந்த ஒரு சுகவீனமான தன்மை வந்து கொஞ்சம் கூடிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நமக்கே தெரியுது இந்த ஆனந்த அனுபவத்திலிருந்து விடுபட்டால் ஒழிய நம்ம வந்து உடல்நிலையை காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு வர வேண்டிய ஆகிப்போச்சு. பிற வர வழி இல்லை. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை இது பண்ணி அதிலிருந்து வெளியே நம்ம எவ்வளோ தான் வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணாலும் அது பழையபடி நம்மளோட வந்து சேர்ந்தது. ஏன்னா எத்தனை 29 வருஷம் முயற்சி பண்ணி அடைஞ்ச அனுபவம். பிறகு நம்ம வந்து அதை வெளியே வர்றதுக்கு கஷ்டப்பட்டு அதுக்கு ஒரு மாதம் முயற்சி பண்ண வெளியே வர்றதுக்கே ஒரு மாதம் ஆகிட்டு, ஒரு தரை இறங்குறதுக்கு வந்து ஒரு மாதம் ஆகிட்டு, பிறகு ஒரு வழியாக ஒரு மாதம் முயற்சியில் தரை இறங்கியாச்சு. இப்போ நம்ம அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா நமக்கு வந்து அந்த கவசமாக இருந்து எல்லா பிரச்சனைகளையும் காப்பாற்றிக்கிட்டு இருந்து நம்மளுக்கு கவசமாக இருந்தது.
இப்போ அந்த கவசத்தை நம்ம கலத்தி போட்டாச்சு. இப்போ நமக்கு கவசமே கிடையாது. அந்த கவசம் நம்மகிட்ட இருக்கும்போது வாளை வச்சும் வெட்ட முடியாது, ஈட்டி வச்சு நம்மளை குத்த முடியாது. இப்போ நமக்கு கவசமே இல்லை. ஒரு சின்ன குண்டூசி கூட நம்மளை பயமுறுத்துது. எந்த பெரிய தலை போகிற பிரச்சனை கூட முன்னால் ஒன்றுமே நம்ம ஒன்றுமே பண்ணாது. இப்போ ஒரு சர்வசாதாரண ஒரு சுண்டக்காய் மாதிரி பிரச்சனை கூட நம்மளை வந்து மனசை கஷ்டப்படுத்துது. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? பழையபடி அந்த தியானத்துக்குள்ளே போய் பழையபடி அந்த கவசத்தை அணியணுமா? பழையபடி பரவச நிலைக்கு போகணுமா? அல்லது நான் அதை பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுறது? நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் நம்மளை தாக்குது. என்ன பண்ணுறது? யார்கிட்ட கேட்டாலும் பழையபடி நீங்கள் தியானம் பண்ணுங்கள், தவம் பண்ணுங்கள், பழைய நிலைக்கு வாங்கன்னு தான் எல்லோரும் ஆலோசனை சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு கடாத பாடுபட்டு தான் ஒரு மாதம் முயற்சி பண்ணி தான் திரும்பி வந்திருக்கிறோம். ஒரே நாளில் நினச்சா அங்கே போகலாம், நினச்சா கீழே இறங்கலான்னா நம்ம அதை வச்சுக்கிடலாம். அதிலிருந்து விடுபடுறதுக்கே ஒரு மாதம் போராட வேண்டியிருக்கு. என்ன பண்ணன்னே தெரில. பண்ணாமலும் இருக்க முடியல, பண்ணவும் முடியல. இப்படி இது இந்த மாதிரி போராட்டம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 10 வருஷம், 48. ஏன்னா 47வது வயசில் இந்த ஆனந்த அனுபவம் ஏற்பட்டது. 48வது வயசு வரைக்கும் ஒரு வருஷம் நீடிச்சுது. 48ல் அந்த அனுபவங்களெல்லாம் கீழே போட்டாச்சு. அதிலிருந்து 58வது வயசு வரைக்கும் 10 வருஷம் நான் என்ன பண்ணியிருப்பேன்னு யோசிச்சு பாருங்கள். என்ன பண்ணணுன்னே தெரில. நம்மளை நல்லா வச்சுக்கிட்டுறதுக்கான அப்பரேட்டஸ் நம்ம கையில் இருக்குது, ஆனால் உபயோகிக்க முடியல. என்ன பண்ணணுன்னே தெரியாமல் 10 வருஷம் போராடி யார்கிட்ட கேட்டாலும் எதுவுமே பல சொல்ல தெரில. என்ன இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு யாருக்குமே சொல்ல தெரில. 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளாக அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.